ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போல் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வணக்கம். இந்த பதிவில் பங்குனி உத்திரம், பங்குனி உத்திரத்தை பற்றி விஷயங்களை வந்து பார்க்கலாம். பங்குனி உத்திரம் வந்து ரொம்ப சிறப்பாக கொண்டாடப்படக்கூடிய ஒரு நாள். முருகப்பெருமானுக்கு உரிய முக்கிய விரத நாட்களில் வந்து இந்த பங்குனி உத்திர நாள் வந்து முக்கியமான நாளாக சொல்கிறோம். முருகன் கோவில்லையும் சிவன் கோவில்லையும் நிறையா விசேஷங்கள் நடக்கக்கூடிய நாள். திருவிழாக்கள், மகோற்சவம், பிரம்மோற்சவம் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா திருவிழாவாக மாறும். அது மட்டும் இல்லாமல் இந்த பங்குனி உத்திரம் அந்த நாளை வந்து விரதம் இருக்கிறவங்க வந்து திருமண விரத நாள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வழக்கமும் இருக்குது. ஏன்னா சிவன் பார்வதி தாயாரை மணந்த நாள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். மீனாட்சி சுந்தரேசர் திருமண நாள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். முருகப்பெருமான் தெய்வானையை மணந்த நாள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ராமர் சீதையை மணந்த நாள். ஸ்ரீ ரங்கநாதர் ஆண்டாள் தாயாரை மணந்த நாள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதனால் இன்னைக்கு கடைப்பிடிக்கக்கூடிய விரதம் திருமண விரதம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். இது திருமணத்துக்கு மட்டும்தான் அப்படின்னா இல்லை. பொதுவாக ஒவ்வொரு மாதமும் ஏதாவது ஒரு திருவிழா, 2-3 திருவிழாக்கள் வந்து போடுறோம், பதிவு போடுறோம். என்ன மாதம் பூரா திருவிழா, இது இந்த விரதத்தை கடைபிடிச்சா திருமணம் நடக்கும், இந்த விரதத்தை இந்த திருவிழாவில் கலந்துக்கிட்டால் இது கிடைக்கும், கடன் தீரும் அப்படின்னு சொல்கிறீங்களே, எதை தான் கடைபிடிக்கிறது அப்படிங்கிறது வந்து நிறைய பேருக்கு வந்து ஒரு விஷயமா இருக்குது. அதாவது இன்றைய காலகட்டத்திற்காக சொல்லக்கூடிய விஷயமாக இருந்தாலும், ஆனால் இந்த திருவிழாக்களோ இந்த முக்கியமான நாட்களாக நாம் வழிபடக்கூடிய அந்த தொடக்கம் இருக்குது இல்லையா, அது இப்போ ஏற்பட்டதில்லை. அதெல்லாம் ரொம்ப பல்லாயிரம் கணக்கான வருடங்களுக்கு முன்னால் ஏற்பட்ட ஒரு விஷயந்தான் இதெல்லாம். அன்னைக்கு இருந்த பெரியவர்கள் வந்து கண்டுபிடிச்சி நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. அந்த காலகட்டத்தில் வந்து நாம் நிறையா பிரிஞ்சிருந்தோம்.
நம்முடைய வழிபாடு முறைகள், நம்முடைய மார்க்கம், மதம், இனம், மொழி அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பிரிஞ்சிருந்தோம். அப்போ இன்றைக்கி இருக்கிற விஷயங்கள்னு சொல்லிட்டு பார்க்குறோம் அப்படின்னா சைவம், வைணவம் இது ரெண்டு தான். அதாவது பெருமாளை கும்பிட்றது, சிவனை கும்பிடுவோம், இதுதான். அதை கடந்து வேறு இருந்ததா அப்படின்னா நிறையா இருந்தது. சிறு சிறு பகுதிகளாக இருந்தது. மண் சார்ந்து இனம் சார்ந்த விஷயங்கள்லாம் இருந்தது. அப்போ காணபத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழிபாடு முறையும் அதை பின்பற்றக்கூடியவர்களும் இருந்தாங்க அந்த மார்க்கத்தை. அப்புறம் கௌமாரம், சாக்தம், வைணவம், சைவம் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா இருந்தது. அதுக்கப்புறம் எல்லாருக்கும் தெரியும் பௌத்தம், இதெல்லாம் வந்து இருந்தது. அப்போ அந்த காலகட்டத்தில் தோன்றியது தான். அப்போ அந்தந்த மார்க்கத்தில் இருப்பவர்களுக்கு அனைத்தும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மார்க்கத்தின் முன்னோடிகள், அந்த மார்க்கத்தில் முழுமையாக ஈடுபட்ட பெரியோர்கள், வழிகாட்டிகள், தலைவர்கள், அடியார்கள், தொண்டர்கள் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். நம்ம சொல்கிறோம் இல்லையா, இப்போ இந்த சித்தர் சொன்னார், இந்த முனிவர் வந்து இந்த மந்திரத்தை இது பண்ணி கொடுத்தார் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அதுமாரி வந்து அந்தந்த மார்க்கத்திற்கு உரிய அந்த மார்க்கத்தை பின்பற்றக்கூடியவர்கள் சகலரும் நல்ல மேன்மையான ஒரு இடத்துல இருக்கணும், அவங்களுடைய குறைகள் போகணும் அப்படிங்கிறதுக்காக கண்டுபிடித்து சொல்லப்பட்ட நாட்கள். அப்போ இந்த நாளை வந்து யாரும் தவற விடலை. இதுதான் அங்கே பிரச்சனை, இதுதான் முக்கியம். அதனால தான் வந்து மாதத்திற்கு இன்றைக்கி வந்து நம்ம எல்லாத்தையும் ஏற்றுக்கிட்டோம். அதாகப்பட்டது ஒரு நன்மையில் ஒரு தீமையும் இருக்கும், ஒரு தீமையில் ஒரு நன்மையும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். கலியுகத்தில் நடக்கக்கூடிய செயல்பாடுகளை வந்து எல்லாரும் விமர்சிக்கிறோம். கலியுகத்தில் நடந்த ஒரு பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லுவாங்க, எல்லா மதமும் சம்மதம், அனைத்து மதமும் ஏற்றுக்கொள்கிறேன் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் நிறையா பேருக்கு வந்துடுச்சு. நிறைய பேர் 90% நபர்களுக்கு வந்து வந்துடுச்சு. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மதங்கள்லாம் இருந்த காலத்தில் வந்து அந்தந்த தெய்வங்களை தவிர்த்து வேறு தெய்வங்களை வணங்க மாட்டாங்க. சிவனை வணங்குபவர்கள் விஷ்ணுவை வணங்க மாட்டாங்க, விஷ்ணுவை வணங்குபவர்கள் சிவனை வணங்க மாட்டாங்க. அந்த மார்க்கத்தை பின்பற்றுபவர்கள் அந்த மார்க்கர்கள், அந்த மார்க்க தீர்க்கதரிசிகள் சொன்ன அந்த விஷயத்தை மட்டும்தான் கடைபிடிப்பாங்க. அதனால தான் திருமணங்கள் இன்னும் சில விஷயங்கள் வந்து அந்தந்த குடும்பத்திற்கு அந்தந்த சமுதாயத்திற்கான ஒரு விஷயமா இன்றைக்கும் அதை பார்க்குறோம். நிறைய குறைஞ்சிடுச்சு, எல்லாம் பொதுவாக மாறிடுச்சு. இருந்தாலும் அதெல்லாம் மாறிடுச்சு. அதேமாதிரி அந்த காலத்தில் ஏற்படுத்தப்பட்ட கண்டுபிடித்து நமக்கு சொல்லப்பட்ட நாட்கள் தான் இந்த திருவிழாக்கள். இந்த திருவிழாக்கள் வந்து இவங்களுக்கு மட்டும் இந்த விஷயம் கிடைக்கணும் அப்படிங்கிறது இல்லாமல், இப்போ சிவனடியார்கள், சிவனை பின்பற்றுபவர்கள், சைவர்கள், இவர்களுக்கான ஒரு விஷயமாக ஒரு நாளை பார்க்கல. அந்த நாளின் முக்கியத்துவத்தை பங்குனி மாதம் வருது, பங்குனி மாதத்தில் வரக்கூடிய உத்தர நட்சத்திரத்தில் அந்த நட்சத்திரம், அந்த நாள் அற்புதமான ஒரு நாள். அதை நேரடியாக சொல்லாமல் மறைமுகமாக நம்முடைய வழிபாடு முறை என்னவோ, நாம் எதை பின்பற்றுகிறோமோ அந்த பின்பற்றக்கூடிய தெய்வத்திற்கே திருமணம் செய்த வைத்த நாள், அவர் திருமணம் செய்து கொண்ட நாள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். அந்த நாளை நாமும் பின்பற்றுவோம். அந்த பின்பற்றக்கூடியது எதற்காக அதை அவ்வளோ விமோச்சனம், அவ்வளோ தூரத்துக்கு திருவிழா, பிரம்மோற்சவம் இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம்னா, ஒரு சந்தோஷமான மனோநிலையில் இருக்கும்பொழுது நமக்கு கேட்டதை அனைத்தையும் கொடுத்துருவோம். நம்ம அம்மாவோ அப்பாவோ சந்தோஷமாக இருக்கிறாங்க, அந்த நேரத்தில் நம்ம ஒன்று கேட்டோம்னா அதுக்கு மறுப்பே இருக்காது, உடனே கொடுத்துருவாங்க. அதற்கான விஷயங்கள் வந்து பின்னால் வந்து நம்ம எப்படி மாறினாலும் நாம் கேட்டதை கேட்ட உடனே அந்த நேரத்தில் கொடுத்துருவாங்க. அதனால தான் இன்றும் திருமண நாளில் சந்தோஷமான நாட்களில் வந்து நமக்கும் மூத்தவர்களிடத்தில் நம்ம வந்து ஆசீர்வாதம் வாங்குறது, மன நிறைவுடன் நல்லா இரு, அவங்க வாழ்த்துவாங்க, அந்த வாழ்த்து பலிக்கும். அதனால தான் அந்த சந்தோஷமான தருணத்தில் அவர்களுக்கு ஆசீர்வாதம் வாங்குகிறோம். ஒரு சோகம், ஒரு துக்கமான நாட்கள் வந்து ஆசீர்வாதம் வாங்குவதில்லை. அவர்களுக்கு பக்கத்தில், அவர்களுக்கு பின்னால் தோளோட தோள் நிற்கிறோம். ஏன்னா அந்த சமயத்தை வந்து நான் பகிர்ந்து கொள்கிறேன், இதுதான் அதனுடைய இது. அதை வந்து நிறைய பேர் இன்றைக்கி வந்து வேறு வேறு மாதிரி நினச்சிக்கிறாங்க. நான் ஏன் அவங்க காலில் விழணும், நான் ஏன் ஆசீர்வாதம் வாங்கணும், என்கிட்ட எல்லாம் இருக்கு, அப்படி கிடையாது. எனக்கு கிடைத்த சந்தோஷம் சகலருக்கும் கிடைக்கட்டும், எல்லாருக்கும் கிடைக்கட்டும் அப்படிங்கிற ஒரு மேன்மையான எண்ணம் வந்து அந்த நேரத்தில் வந்து யாருக்காக இருந்தாலும் உதிச்சிரும். அதுதான். அதுவும் இந்த வருடம் வரக்கூடியது வந்து ஒரு நிகழ்வு, அது வந்து தொடர்ந்து வராது, ஒவ்வொரு வருஷமும் வராது, ரொம்ப பல வருஷங்களுக்கு அப்புறமா வரும். அதனால தான் இதேமாரி நாளை வந்து 100 வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய ஒரு நாள், 500 வருடத்துக்கு ஒரு முறை அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் வந்து கிரகணம் வருது.
இந்த பங்குனி உத்திரம் வந்து நிறையா ஊரில் வந்து முன்ன பின்ன வந்து இந்த ஊரில் ஒரு நாள் நடத்தும், வேறு ஒரு ஊரில் வந்து இன்னொரு நாள் நடக்கும். அது மாதிரிலாம் வந்து நடக்கிற விஷயமும் இருக்கும். அன்னைக்கு கிரகணம், அன்று கிரகண நாள் அப்படிங்கிற கிரகணம் அப்படிங்கிறதே வந்து மிக சக்தி வாய்ந்த நாள். அதனால தான் கிரகணம் அப்படிங்கிறது வந்து அனைத்து சக்திகளையும் கட்டுப்படுத்தக்கூடியது அந்த கிரகண நாளில் வந்து அந்த நேரத்தில். அதனால தான் கோவில்லாம் நட சாத்துறது. கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து கோவிலை சுத்தம் பண்ணிவிட்டு திருப்பி தீபார்த்தனை காமிப்பாங்க. புதுசாக வந்து அபிஷேகம்லாம் செஞ்சு தீபார்த்தனை காமிப்பாங்க. நம்ம வீடுகளில் கூட கிரகண நேரத்தில் சாப்பிடக்கூடாது, கர்ப்பிணி பெண்கள்லாம் வெளியே போகக்கூடாது, நிலை வாசலில் முதல்ல உட்காரக்கூடாது அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதே போன்ற கிரகண நாட்கள் அந்த நாள் அமையுது. அப்போ மிக அற்புதமான நாள். அந்த கிரகணத்தை தரக்கூடிய விஷயம் யார் அப்படின்னா ராகு கேதுக்கள். அந்த ராகு கேதுக்கள் யார்? நம்முடைய முன்னோர்கள், பித்ருக்கள். நம் முகம் தெரியாத தலைமுறை தலைமுறையாக எத்தனை தலைமுறை நம்ம வந்து தாத்தன் பூட்டன் பாட்டன் அப்படின்லாம் சொல்கிறோம் இல்லையா? அதேமாதிரி 10 பூட்டனுக்கு முன்னால் இருந்தவங்களுடைய கர்மாக்களை எல்லாம் சுமந்து தான் நம்ம வந்திருக்கிறோம். நம்ம உடம்புல வந்து நம்மளுடைய ஜீனில் வந்து அது இருக்க தான் செய்யும். 10 பூட்டன் 10 பாட்டன் பாட்டிக்கு முன்னால் இருக்கக்கூடிய விஷயங்களும் நம்மளுடைய உடலில் வந்து அந்த ஜீனில் வந்து இருக்கும். அதுதான் உயிர்ப்பு. அந்த உயிர்ப்பை வந்து வெளிப்படுத்தக்கூடிய நாள் இது. அந்த உயிர்ப்பை சரி செய்யக்கூடிய நாளும் இதுதான். அதனால தான் வந்து கிரகணத்தன்னைக்கு அமாவாசை இதே மாதிரி நாட்களில் வந்து பித்திருக்களுக்கு வந்து தர்ப்பணம் கொடுங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அவங்கவங்க தான் வந்து அவங்கவங்க செஞ்சதை வந்து சரி செய்யணும். நாம் வாழ்க்கையில் ஒருபடி முன்னேறதுங்கிறது வந்து முன்னேற்றங்கிறது வந்து காசு பணத்தை வைத்து சொல்வதல்ல, உயர்ந்த ஒரு நிலைக்கு போகிறது. இறைநிலை அப்படின்னு சொல்கிறாங்க. இறைவனுக்கு அருகாமையில் செல்லது, அருகாமையில் போகிறது. அவங்கள தான் நாயன்மார்கள், ஆழ்வார்கள், சித்தர்கள், புத்தர்கள்னு சொல்ல நிறையா சொல்லிட்டு இருக்கிறோம். அந்த ஒரு மேன்மையான நிலைக்கு போகணும். அப்போ அது மட்டும்தானா, சன்னியாசம் வாங்குறது தானா? அப்படி கிடையாது. இறையின் அடியார்களா, தொண்டர்களா, சேவர்களா, தான தர்மம் செய்பவர்களா, பிறருக்கு வழிகாட்டக்கூடியவர்களா, எல்லாருமே வந்து இறை தொண்டர்கள் தான். நீங்களோ நானோ எல்லாரும் இறையினுடைய ஒரு சிறு துளி தான். அந்த துளி அப்படிங்கிறது வந்து ஒளியாக மாறணும். நம்ம வெளிச்சம் காட்டணும், நாம் ஒளி வடிவாக மாறணும்.
அதனால தான் வழிகாட்டி வழிகாட்டிங்கிறோம். இருட்டாக இருக்கிற இடத்துல வந்து சிறு வெளிச்சம் ஏற்பட்டது அப்படின்னா அந்த வெளிச்சம் நமக்கு ஒரு அதை போன்ற ஒரு நிலைக்கு நம்மளால் வர முடியுமா அப்படிங்கிறதெல்லாம் வர முடியும். இந்த பிறவியில் இல்லைனாலும் இன்னொரு பிறவியில். ஆனால் இந்த பிறவியில் நமக்கு தேவைப்படுற வேறு விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா? அந்த விஷயங்கள்லாம் நம்முடைய முன்னோர்களுடைய அருளால் பரம்பொருள்கிட்ட வந்து நம்ம வந்து கேட்டு வாங்குகிறோம். அதனால தான் வந்து இதே மாதிரி இந்த நாட்களுக்கு முதல் நாள் திருமணங்கள், தெய்வ திருமணங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்தந்த கோவிலில் அந்தந்த கோவிலுடைய இறைவன் இறைவிக்கு வந்து திருமணத்தையும் தேர் திருவிழாக்களை வந்து கொண்டாடிட்டு வராங்க. இந்த ஒரு மேன்மையான நாளை, இந்த ஒரு கிடைப்பதற்கு அரிதான ஒரு நாள், கிடைப்பதற்கு அரிதான நாள். அரிதான நாள்னால் எந்தெந்த வகையிலலாம் பார்த்தோம் அப்படின்னா, அன்னைக்கு ஃபஸ்ட்டு வந்து கிரகணம். 12வது மாதம்தான் பங்குனி மாதம். 12வது நட்சத்திரம் தான் உத்திரம் நட்சத்திரம். 12வது மாதத்தில் 12வது நட்சத்திரத்தில் 12வது வீட்டில் இருக்கக்கூடிய சூரியன் அப்பாவையும், அதாவது உயிர்காரகம் அவர் தான், அதை அந்த உயிர்காரகத்துவத்தை பிரதிபலிக்கக்கூடிய சந்திரன் அவருக்கு நேர் எதிரில் இருப்பார். அதனால தான் பௌர்ணமி. பெரும்பாலும் இல்லை, எல்லா விசேஷங்களும் பௌர்ணமி தினத்தில் தான் இருக்கும். அப்போ இந்த கிரகணம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம் அப்படின்னா, நேரடியாக நம்முடைய உயிர்ப்பு உயிர்த்தன்மையை தொடக்கூடிய நாள். அதாவது பிரதிபலிக்கிறதுக்கே வேலை இல்லை இங்கே. ஆதியிடம் சரணடைகிறோம். இதுதான் இந்த நாளோட சிறப்பு. அதனால தான் இதை போன்ற அபூர்வமாக வரக்கூடிய நாள்லாம் வந்து ரொம்ப அற்புதமான நாள். இதை தவற விடாதீங்க. இந்த காலகட்டத்தில் வந்து நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களும், நீங்கள் கேட்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் அவரவர்களுடைய தகுதிக்கு, அவரவர்களுடைய கர்மாவுக்கு பொறுத்து கண்டிப்பாக கிடைக்கும். உடனடியாக கிடைக்கும், கொஞ்சம் லேட்டாக கிடைக்கும். ஆனால் அது பரிசீலிக்கப்படும், ஏதோ ஒன்று நடக்கும். அதனால தான் இந்த கோவில்னு சொல்லிட்டு இல்லாமல் எல்லா கோவில்களிலும் இந்த நாளில் வந்து விசேஷம் நடக்குது. நமக்குன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் இருக்குது. அந்த விஷயத்தை வந்து நான் இந்த கோவிலில் மட்டும்தான் அது கிடைக்குமா அப்படின்னா, ஏதாவது ஒரு கோவிலில் நம்மளுக்கு கிடைக்கணும், கிடைக்காதா அப்படிங்கிறதுக்காக தான் அனைத்து கோவில்களும் திருவிழாக்கள் நடக்குது. அனைத்து கோவில்களுக்கும் நாம் இப்போ வந்து அனைத்து தெய்வங்களையும் ஏற்றுக்கொண்டு நாம் வந்து வழிபடுறதுக்கு ஆரம்பிக்கிறோம். கொடுப்பவர் வந்து அனைவரும் கடவுள் தான்.
அது இந்த கடவுள் தான் தரணும்னு சொல்லிட்டு நம்மளுடைய கர்மாவுக்குள்ள இருக்கும். இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் எனக்கு வந்து ஒரு நன்மை கிடைக்குது, இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் எனக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்குது, இந்த கோவில் அடிக்கடி நான் போகக்கூடியது எதற்குன்னு தெரியாது, ஆனால் வந்து அந்த கோவிலுக்கு வந்து நான் மாதத்துக்கு ஒரு தடவை வச்சும் போயிடுவேன்ப்பா அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்து இதுன்னு பொருட்டு தான். அதனால் இந்த பங்குனி உத்திரம் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் சிறப்பான நாள், சிறப்பான ஒரு விஷயமாக கூடுதலாக இந்த கிரகணமும் சேருது அப்படிங்கிறதால அன்றைக்கு வர செய்யக்கூடிய வழிபாடு முறைகள், தான தர்மங்கள், பித்திரு கர்மாக்கள் எந்த வகையிலாக இருந்தாலும் அது எல்லாம் பன்மடங்காக நமக்கு வந்து நன்மையை தரும். அது மட்டும் இல்லை, நம்முடைய வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேற்றத்துக்கு உறுதுணையாகவும் பக்கபலமாகவும் இருக்கக்கூடிய நாள். நாம் இந்த காலகட்டத்தில் வைக்கக்கூடிய வேண்டுதல்கள் கண்டிப்பாக நிறைவேறும். காலம்தான் வித்தியாசப்படும், மாறுபடும், ஆனால் கண்டிப்பாக நிறைவேறும். ஏன்னா நம்மளுக்கு வந்து ஒரு வேண்டுதல் நம்மளுக்கு தெரிஞ்சிடுச்சு இல்லையா, இது நம்மகிட்ட இல்லை, நம்மளுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிடுச்சு இல்லையா. நம்மளுக்கு தெரிஞ்சிடுச்சோன்னா நம்ம யார்கிட்ட போய் கேட்கணுமோ அந்த இடத்துக்கு போயிடுறோம், அவ்வளோதான். நம்மகிட்ட என்ன இல்லைங்கிறது, நம்மளுக்கு என்ன வேணுங்கிறதே தெரியாமல் தான் நிறையா பேர் வந்து இது பண்ணுறோம். அதே நேரத்தில் வந்து தெரிஞ்சிருந்தால் கூட யார்கிட்ட போய் கேட்கறது அப்படிங்கிறதா, இந்த சாமியாச்சும் கொடுத்துறாதா, இந்த சாமியாச்சும் கொடுத்துறாதா, இந்த சாமியாச்சும் கொடுத்துறாதா அப்படின்னு சொல்லிட்டு கோவில் கோவிலாக போகிறோம், பரிகாரம் சொல்கிறோம். இது எல்லாத்தையும் மேன்மையான பரிகாரம் இதுதான். அதனால் இந்த நாளை வந்து தவற விடாதீங்க. உங்களுக்கு தேவை உங்களுடைய கஷ்டங்கள், உங்களுடைய நிலை, உங்களுடைய குறை, நீங்கள் எதை வேணும்னாலும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் வேண்டுதி அதை வந்து பெற்றுக்கொள்ளலாம். எனக்கு எந்த துறையும் இல்லை, நல்லா இருக்கிறேன். எந்த குறையும் இல்லாதவர்கள் இன்னும் மேன்மையாக எந்த குறையும் இல்லாமல் வேறு சிலர் அவருடைய குறைகளை கேட்டு வர்றாங்க இல்லையா, அவங்களுக்கு உதவி செய்யலாம். அதுதான் மிகப்பெரிய கொடுப்பனை. அதனால தான் வந்து அவங்கெல்லாம் வந்து ஒரு பெரியவங்களாக பார்க்குறோம். அதேமாதிரி தொண்டு செய்கிறாங்க இல்லையா, அவங்கள பெரியவங்களாக பார்க்குறோம். அப்படி ஒரு மேன்மையான ஒரு நிலைக்கு நானும் எனது குடும்பத்தாரும் எனது வம்சாவினரும் தொடர்ந்து வரணும், அந்த இடத்துக்கு உயரணும் நான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் அந்த உயர்ந்த நிலைக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு பிரார்த்தனையை முன்வைங்க.
உங்களுடைய அனைத்து விதமான சகல விதமான தேவைகளையும் குறைகளையும் படிப்படியாக குறைப்பதற்கு பரம்பொருள் ஆசீர்வதிப்பார். இந்த நாளை வந்து தவற விட்டுறாதீங்க. சகலரும் சகல சௌபாக்கியங்களுடன் வாழ்க வளமுடன், வாழ்க வாழ்க.